காலையில் எந்திரிச்சு கண்ணை இப்படி அமர்த்தி பிடிச்சி கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும் எனக்கு. அந்த நேரத்தில் இப்படி வச்சு அமர்த்திது முதுகுலாம் பயங்கர பெயினாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு போய் பால் வாங்கிட்டு வந்தேன். பால் வாங்கலான்னு கீழே இறங்கி போகும்போதே பார்த்திங்கன்னா சரி அப்படியே விலாக் எடுத்துகிட்டே போவோம். எப்பயுமே காலையில் இப்படி தான் தூங்கு மூஞ்சியாக எழுந்திரிச்சு போயிட்டுருப்பேன். சுற்றியும் நம்மளை யாராச்சும் கவனிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். சரிங்களா? நைட்டு வந்து ட்ரெஸ்ஸை மாற்றாமல் அப்படியே படுத்து தூங்கிட்டேன். காலையில் எழுந்திரிச்சு அப்படியே தூங்கு மூஞ்சியோட கிளிப்பை எடுத்து தலைக்கு குத்திட்டு அப்படியே கீழே இறங்கிட்டேன். சும்மா தண்ணி மட்டும் விட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணேன். காலையில் யாரோட ஃபேஸ் எப்படி இருக்குமோ தெரியல. என்னோடய ஃபேஸ் பார்த்திங்கன்னா நல்லா குப்புன்னு ஊகி வீங்கி போய் கிடக்கும். இப்போ பால் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் அப்படியே மேலே ஏறி அப்படியே போயிட்டுருக்கேன். ஸோ சுட சுட போயிட்டு டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடு நடந்து போயிட்டுருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா இங்கே ஒருத்தரை காமிக்கிறேன் பாருங்கள், எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருப்பார். தினம் காலையில் நைட்டு எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ இவர் வந்து எங்கள் அப்பா மாதிரியே இருப்பாருங்க. இவரை பார்க்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா ஞாபகம் தான் எனக்கு வரும். மீசையிலேருந்து உடம்பு எல்லாமே எங்கள் அப்பா மாதிரியே இருப்பார். எப்படி சொல்கிறது, இவரை பார்க்கும்போது எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரி இருக்கும். நான் சின்ன வயசில் எங்கள் அப்பா இப்படி தான் இருந்தார். இப்போ உள்ளே வந்துட்டேன் டீ போடலான்னு சொல்லிட்டு. ஸோ அப்போது ஒரு சிரிப்பு ஏன் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டபக்குன்னு ஒரு விஷயத்தை கீழே போட்டேன். அப்போ தான் திருட்டு முழி முழித்தேன். காலையில் என்னோடய மூஞ்சி என்னையே பார்க்கும்போதே எனக்கே சிரிப்பாக இருந்துச்சு. ஸோ வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன் வீடியோ எடுத்துகிட்டு. காலையில் என் குரலை கேட்டால் எனக்கே பயமாக இருக்கும். டீ தூள் போட்டேன். ஸோ எனக்கு டீ போட்டு அந்த பக்கம் அவருக்கு வந்து சுகருக்கு வந்து ஏதோ ஒரு பொடி இருக்குது. அந்த பொடியை போட்டு ஆவாரம் பூ இதெல்லாமே கலந்து தண்ணி கொதிக்க விட்டு இதை கொஞ்சோண்டு போட்டு சர்க்கரை போட்டு கொடுத்துருவேன். அவங்க அந்த பக்கம் குடிச்சிடுவாங்க. எனக்கு பால் டீ, அவங்களுக்கு வந்து அந்த வரக்காப்பி மாதிரி. சரிங்களா? இந்தா ரெண்டு பக்கம் ரெண்டு இருக்கா. யாராச்சும் ஒருத்தர் காலையில் டீ போட்டு கொடுத்தாங்கன்னா லேடிஸ்க்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி யாருமே போட்டு தர மாட்டாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாளில் இருந்து இன்ன வரைக்குமே எனக்கு அந்த மாதிரி யாருமே இல்லை. அதனால் கொஞ்சம் இப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டே ரொம்ப சலுப்பாக டீ போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு டீ வடிகட்டி வச்சுட்டு நம்ம அடுப்பு திட்டெல்லாம் தொடச்சிட்டு இருந்தேன். டீயை வடிகட்டிடுவோம், வடிகட்டிட்டு நம்ம போயிட்டு ப்ரெஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வச்சுட்டு போனோம்னா பொங்கிடுது. அதனால் எப்பயுமே எந்திரிச்சங்காட்டி ப்ரெஸ் பண்ணிடுவேன். இந்த பக்கம் டீ கொதிச்சுட்ருக்கோம். இன்றைக்கி ஆப்போசிட்டாக பண்ணிகிட்ருக்கேன், எல்லாம் தலைகீழாக மாற்றி பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? இப்போ எல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். இந்தா சுட்டுட்டேன் கையை. காலையிலே செம துடைக்கிறேன்னு சொல்லிட்டு செம சூடு. இப்போ வந்து டீயை வடிகட்டிடலான்னு சொல்லிட்டு கிண்ணத்தை எடுத்து ரெண்டு டீயும் வடிகட்டி கொண்டு போய் வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிடுவோம். இது அவருக்கு.
இந்த பக்கம் நம்மளுக்கு பால் டீ. சூடாக டீ குடிக்க மாட்டேன். அதனால் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே போட்டு வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ப்ரெஷ் பண்ணிட்டு வரதுக்குள்ளே ஆறிடும், அதுக்கப்புறம் குடிச்சிக்கலாம். அவங்க வந்து எப்பயுமே சூடாக குடிச்சிருவாங்க. அவ்வளோதான். இப்போ போயிட்டு நம்ம ப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம காலை கடனை முடித்து விடுவோம். இதுதான் என்னோடய டீ. ஸோ இப்போ ப்ரெஷ் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போய் எப்பயுமே டீ குடிப்பேன். காலையில் எந்திரிச்சங்காட்டி மூஞ்ச மட்டும் கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ மூஞ்ச கழுவியாச்சு. நம்ம டீயை போய் நல்லா ஊற்றி குடிச்சிட்டு கடைக்கு கிளம்பி இதுக்கு மேலே போகணும். சரிங்களா? தண்ணி ஒரு டம்ளர் எப்பயுமே காலையில் குடிச்சிருவேன் வெறும் வயிற்றுல. அதுக்கப்புறம் தான் டீ குடிப்பேன். ஆனால் டீ ரொம்ப சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் தான் குடிப்பேன், சூடாக குடிக்க மாட்டேன். அதனால் வெது வெதுன்னு இருக்கும் போது குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க எல்லோரும் டீ குடிக்கலாம். என்னோடய டே இப்படி தான் நைஸ் டேவாக போச்சு காலையில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா இதே மாதிரி கண்டினியூஸாக நம்ம எடுக்கலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். தினம் ஒவ்வொரு சேட்டைகள் பண்ணுவேன். இன்றைக்கி இவ்வளோ தான் சேட்டை பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு நாள் எக்ஸசைஸ் பண்ணுவேன். சலுப்பாக இருந்துச்சு காய்ஸ். அப்படியே உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டு டீ குடிக்கும் போது என்னோடய யோசனைகள் எல்லாம் எங்கேயோ போகும் காலையிலையும் நைட்டும். சரிங்களா? கால் பயங்கர வலியாக இருந்துச்சு. ஒரு நாள் ரெஸ்ட்டு விடக்கூடாதா, நம்ம தூங்கக்கூடாதா அப்படியெல்லாம் நினைப்பேன் ஒரு நாளைக்கு. என்ன பண்ணுறது, நம்மளுக்குன்னு யாருமே இல்லையே, உழைச்சாதானே எல்லாமே சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால மிஷின் வாழ்க்கை மாதிரி போயிட்டுருக்கு. சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ரெகுலராக நம்மளோட நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் இது பண்ணலாமான்னு பாருங்கள். கண்ணை ஏன் கொண்டாந்து காமிச்சுன்னு பார்த்தீங்கன்னா தூக்கம், நல்ல தூக்கம். சரி, ஓகே, பாய்.